வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. பாருங்கள், ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதனால் வந்து அத்தனை ஐடி கம்பெனிஸோட ஷேர் வந்து வெகுவாக குறைஞ்சிருக்கு வேறு. இப்போ பாஸ்ட் 2 டேஸ் பார்த்திங்கன்னா அதே ட்ரெண்டில் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா IT industry வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் வெயிட்டேஜ் இருக்குது இந்த ஷேர் மார்க்கெட் இண்டெக்ஸில். அதே சமயத்தில் it provides a huge number of பீப்புளுக்கு ஜாப் வேறு ப்ரொவைட் பண்ணுறாங்க. நியர்லி அபவுட் 5 மில்லியன் பீப்புள் வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இதை தவிர ஃப்ரெஷர்ஸ், there is நியூவாக படிச்சுட்டு வராங்க பாருங்க, அவங்களுக்கும் இந்த IT industry நிறைய ஜாப் வேறு ஆஃபர் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதனால் இந்த இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் ஒரு செட்பேக் வந்துச்சு அப்படின்னா யார் ஜாஸ்தி பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் வேலை செய்கிறவங்களும், தென் வந்து ஃப்ரெஷர்ஸ் இப்போ தான் படித்து முடித்து வேலையை தேடிட்டு இருக்கவங்களுக்கும், அண்டு ஃப்யூச்சர், அதாவது எந்த ஃபீல்டு எடுக்கிறது எந்த சப்ஜெக்ட் எடுக்கிறதுன்ட்டு தவிச்சிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்களையும் அது ரொம்ப பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன நியூஸ் வந்துச்சு இந்த IT industry suffer பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, நியர்லி அபவுட் 3 இயர்ஸாக இந்த நியூஸ் வந்து பரவலாக பேசப்படுது. ஈவன் காவேரி நியூஸில் கூட நம்ம அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் நம்ம. அதாவது பை நவம்பர் 2022 வந்து அமெரிக்காவில் வந்து சாட் ஜிபிடிங்கிறவங்க வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது எதை பற்றி அப்படின்னா, ஏதாவது ஒரு சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா அதில் போய் நம்ம கொஸ்டின் கேட்டால் போதும், என்ன ஆன்சர் நம்ம எதிர்பார்க்குறோமோ அதை அப்படியே அது கொடுக்கும். முதல்ல வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, எப்படி வந்து இவங்களால பண்ண முடியுது அப்படின்ட்டு. இப்போ அதில் மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நிறைய அதர் ஃபீல்டையும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு இமேஜ் கிரியேஷனாக இருக்கட்டும், இல்லாட்டா ஈவன் வீடியோ ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லாட்டா ஈவன் ஒரு யூடியூப்பை வந்து ஒரு சம்மரைஸ் பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால பண்ண முடியுது. இந்த இதுலேயே தான் தொடர்ச்சியாக என்ன டெவலப் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இயர் பேக் அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரு ஏஜென்ட் அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, ரொட்டீனாக செய்கிற வேலையை வந்து அதுக்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து அதை நல்லா பண்ண முடியும். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விவசாய நிலத்தில் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எப்படி நம்ம டிராக்டரை யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த அந்த சாயிலை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டாடுறதுக்கு நம்ம பாடுபடுறோம். முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா மாடுங்களை யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம் நம்ம. அதுக்கு பார்த்தா இப்போ டிராக்டர் வந்துருச்சு. அண்டு அதே மாதிரி தான் நம்ம ஹியூமன் பீயிங் செய்கிறதுக்கு பார்த்தா இந்த மாதிரி ரொட்டீன் டாஸ்க்கெல்லாம் இந்த ஏஜென்ட்டுக்கிட்ட நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அது வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் ஏஜென்ட் வந்து பர்ஃபெக்டாகவும் செஞ்சு கொடுக்கும். இது மட்டும் இல்லைங்க, நிறைய கோடிங் கூட ஒரு மனுஷங்க எழுதுறதுக்கு பதிலாக ஈவன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸே அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இதனால தான் நிறைய செட்பேக் வந்து ஐடி இண்டஸ்ட்ரிக்கு வரும் அப்படின்ட்டு இந்த ஒரு 2-3 இயர்ஸாக பரவலாக பேசப்பட்டுச்சு. நம்ம கூட அந்த காவேரி நியூஸில் பற்றி இதை பற்றி பேசுகிறோம் நம்ம. இப்போ வந்து அது ரியாலிட்டி ஆயிடுத்து அப்படின்னு சொல்லலாம். இந்த டிசிஎஸ் வந்து அந்த லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நியர்லி அபவுட் 25,000 பீப்புளை வேலையிலேருந்து நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அப்போ வருங்காலத்தில் இது இன்னும் இன்க்ரீஸ் ஆகுமான்னு பார்த்தோம்னா இந்த கம்பெனி மட்டும் இல்லை, மித்த கம்பெனியும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நேற்று வந்து ஆர் ஃபியூ டேஸ் பேக்கு கிளாடுன்னு அனதர் ஒரு large language model company Anthropic அப்படிங்கிற அந்த கம்பெனி வந்து ஒரு புதுசாக கோவொர்க் பிளக்இன் AI agent வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது என்னதுன்னா இந்த ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் ஆட்டோமேட் பண்ணிடும். அண்டு கோடர்ஸை வேண்டியதே இல்லை இந்த இதை யூஸ் பண்ண ஆரம்பித்தோன்னா. இது வந்து இந்த எந்த ஃபீல்டுக்கு இல்லை, எல்லா ஃபீல்டையும் அப்ளை பண்ணலாம். ஒரு லீகலாக இருந்தாலும் சரி, இல்லாட்டா ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஒரு சர்வீஸாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஈவன் ஃபினான்ஷியல் சர்வீஸில் கூட இதை யூஸ் பண்ணி நம்மளோட டாஸ்க்கை வந்து இன்னும் எளிமைப்படுத்தலாம் அப்படிங்கிற அந்த செய்தி வந்தோடனே, அதுவும் ப்ராக்டிக்கலாக அதை செயல்படுத்துகிறத பார்த்தோன்னே மக்களுக்கெல்லாம் ரொம்ப கவலையாயிடுது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூ டேஸாக பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் the world எல்லா ஐடி சர்வீஸ் கம்பெனியோட ஷேர்ஸ்லாம் பயங்கரமாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த ஐடி சர்வீஸில் தான் நம்ம ஸ்பெஷலைஸ் பண்ணிட்டும் இருக்கோம். மோஸ்ட் ஆஃப் the ID companies பார்த்தீங்கன்னா இந்த சர்வீசஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க. Almost back office of the world அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த கம்பெனிலாம் செயல்பட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதனால் இந்த மாதிரி நியூஸ் வந்து ஒரு பெரிய செட்பேக்கு ஃபார் these companies அப்படின்னு நான் சொல்லணும். முக்கியமாக சொல்லணுன்னா the largest employer யார் அப்படின்னு இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ். நியர்லி ஒரு 6,30,000 பீப்புள் வரைக்கும் எம்ப்ளாய் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இன்ஃபோசிஸ் அண்ட் அது மாதிரி நிறைய கம்பெனி சொல்லிகிட்டே போகலாம் நம்ம. இப்போ எல்லா கம்பெனிக்குமே இது வந்து ஒரு அதிர்ச்சியான தகவல் அப்படின்னு தான் சொல்லணும்.
இதனால் இம்மிடியட்டாக நிறைய பேருக்கு வேலை போயிடுமா அப்படின்னு கேட்டோம்னா, புதுசாக ரெக்ரூட்மெண்ட் வந்து நிறுத்தப்படும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் படிப்படியாக வந்து நிறைய பேர் வந்து வேலையை இழக்க நேரிடும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிடலாம் நம்ம. அண்டு இது வந்து எப்படி வரப்போகுது அப்படின்னா, not because வந்து இப்போ எக்ஸிஸ்டிங் பீப்புளெலாம் வந்து ஸ்கில்டு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு நாலேஜ் இல்லைன்னு சொல்லிட முடியாது. அவங்களுடைய வேலைக்கு இப்போதைக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்னு சொல்லணும். அது அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஏஐ அப்பாயிண்ட் பண்ணிட்டு அது வந்து இவங்க பண்ணுற ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் அவங்க அதனால பண்ண முடியும். அதனால இவங்களுடைய வேலைக்கு வந்து பாதகம் வந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம ஏன் இந்த மாதிரி நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டோம் அப்படின்னா, இந்த ஐடி இண்டஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பணம் ஏர்ன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னோவேஷனுக்கோ இல்லாட்டா ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கோ அவங்க கவனம் செலுத்தவே இல்லை அப்படின்னு சொல்லணும். அதுக்காக தோ நிறைய பணம் அவங்கக்கிட்ட இருந்தாலும் அதை செலவு பண்ணலை அந்த ஃபீல்டு இல்லை அப்படின்னு சொல்லணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இந்த பாஸ்ட் 10 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த டாப் 10 ஐடி கம்பெனிஸோட ப்ராஃபிட் அண்ட் டிஸ்பர்ஸ்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நியர்லி 6 lakhs crores. அவங்க வந்து 7 lakh crores வந்து ஏர்ன் பண்ணியிருக்காங்க ஆஃப்டர் டேக்ஸு. ஆனால் 6 lakhs crores வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டிவிடெண்ட் ஆகவோ இல்லாட்டா பைபேக்காகவோ அவங்களுடைய ஷேர் ஹோல்டருக்கு டிஸ்பர்ஸ் பண்ணிட்டாங்க. தோ இது வந்து நத்திங் இல்லீகல், அதாவது கரெக்டாக லீகலாக தான் இதெல்லாம் நான் செஞ்சுருக்காங்க. பட் ஆனால் இந்த பணத்தில் அட்லீஸ்ட் ஒரு 50% அவங்க ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாலோ, இல்லாட்டா இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணுறதுக்காகவோ, இல்லாட்டா டேட்டா சென்டர் அந்த மாதிரி ஒரு ஹார்ட்வேர் கிரியேட் பண்ணுறதுக்காகவோ செலவு பண்ணியிருந்தா இன்னைக்கு வந்து வெகுவாக அதெல்லாம் கை கொடுத்துருக்கோம் இந்த இண்டஸ்ட்ரீஸுக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் அதை செய்ய தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் இந்த பணத்தை வச்சு என்ன பண்ணாங்க, நிறைய கம்பெனிஸ் பார்த்தா டிவிடெண்ட் மட்டும் கொடுக்கல, அவங்களுடைய அதர் குரூப் கம்பெனிஸை டெவலப் பண்ணுறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன் வந்து நம்மளுடைய ஐடி இண்டஸ்ட்ரியெலாம் இந்த மாதிரி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் ஈடுபடுறதில்ல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று வந்து ஈஸியான ஜாப், அதாவது பேக் ஆஃபீஸாக இருந்து ஒர்க் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸியானது. அது வந்து அதுக்கு வந்து எந்த வித பெரிய எஃபர்ட்லாம் எடுக்க வேண்டியதில்லை. அண்டு ஈஸியாகவும் அதை வந்து நம்ம செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற அந்தனால இந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே இந்த சர்வீஸை தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் இன்னும் பல காரணங்கள் இருக்குது. இப்போ வந்து ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்க்கு செலவு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து மெனி டைம்ஸ் வந்து அது ஃபெயிலியராக தான் போய் முடியும். அதை சக்சீட் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனால் அப்புறம் வந்து ரொம்ப நாளும் ஆகும். ஸோ அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லி ஆகணும். அதே சமயத்தில் அவங்களோட குரூப் கம்பெனிஸ்க்கும் இந்த மாதிரி பணம் ஜாஸ்தி தேவைப்படுறதுனால அவங்க வந்து இந்த பணத்தை வந்து அங்கே டைவெர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். த்ரூ டிவிடெண்ட்டோ இல்லைன்னா பைபேக்கோ இருக்கலாம். அப்புறமேல பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ரீசன் கூட சொல்லலாம். நம்மளுடைய வந்து காஸ்ட் ஆஃப் கேபிட்டல் அப்படின்னு சொல்லுவோம். காஸ்ட் ஆஃப் கேபிட்டல் இல்லாட்டா த ரிஸ்க் கேபிட்டல் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படின்னா என்னன்னா, இப்போ எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு இங்கே இந்தியாவில் இருக்குன்னு பார்த்தோம்னா, சம்திங் லைக் பெஸ்ட் கம்பெனிஸ்க்கே அபவுட் 9-10% குறைச்சி வாங்கவே முடியாது இன்ட்ரெஸ்ட்டு. அண்டு நார்மலாக இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் அவைலபிள் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 11% அண்ட் அபவ். அந்த காஸ்ட் ஆஃப் கேபிட்டலை வாங்கிட்டு ஏன் நமக்கு ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தினாலையும் நிறைய கம்பெனிஸ் வந்து இந்த மாதிரி இந்த ஃப்ரான்டியர் டெக்னாலஜியில் அவங்க இன்வெஸ்ட் பண்ண துணியலை அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். அதுக்கு வந்து இப்போ நம்ம வந்து ரியல் ப்ரைஸ் பே பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லணும். ஈவன் கவர்மெண்ட் கூட இந்த ஏரியாவில் ஃபோக்கஸ் பண்ணாதது ஒரு காரணம் அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம். எஸ்பெஷலி இப்போ பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்ததுலேருந்து நிறைய ப்ராப்ளம் வந்து ஐடி இண்டஸ்ட்ரிக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னென்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று வந்து இந்த விசா கெடுபிடி. அது வந்து ஏற்கனவே இருந்த ப்ராப்ளத்தில் இது வந்து இன்னொரு தலைவலியும் கிரியேட் ஆகிடுது. ஏற்கனவே இந்த ஐடி இண்டஸ்ட்ரிக்கெலாம் சரியாக ஆர்டர் கிடைக்காம இருந்தது. அதனால் அவங்களுடைய க்ரோத் வந்து சிவியராக அஃபெக்ட் ஆகிடுது. அதோடு சேர்த்து இப்போ அந்த H1B visa ப்ராப்ளமும் வர ஆரம்பித்தோன்னே இன்னும் வந்து இவங்க ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து அடுத்த ப்ராப்ளம் என்னென்னா, இந்த மாதிரி ஏஐ ஏஜென்ட்டும் வர ஆரம்பிக்கிறப்ப மூணாவது ப்ராப்ளமும் இந்த கம்பெனி நோக்கி வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். பட்டு இதனால வந்து இந்த ஐடி கம்பெனிஸ்லாம் மூட வேண்டிய நிலைமை வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி நிலைமை வர்றதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இந்த மாதிரி ஏஜென்ட் வந்து டெஃபினட்டாக வந்து இந்த கம்பெனிலாம் அடாப்ட் பண்ணிடுவாங்க அதை யூஸ் பண்ணுறதுக்கு. அதனால வந்து அவங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகும், அவங்களுடைய காஸ்ட் வந்து சரியாக நிறைய சேவ் ஆகும். அதனால அவங்களோட ப்ராஃபிட்டபிலிட்டி அவங்களால மெயின்டைன் பண்ண முடியும் ஆர் இன்க்ரீஸ் பண்ண முடியும் இன் ஃபியூச்சரில் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஜாஸ்தி யார் பாதிக்கப்பட போகிறா அப்படின்னா, அங்கே இருக்க வேலை செய்கிறவங்க தான் பாதிக்கப்பட போகிறாங்க. அதுதான் இந்த டைமில் வந்து நான் சொல்ல விரும்புகிறேன். எதுக்கு இந்த ஐடி இண்டஸ்ட்ரியை பற்றி நான் பேசினேன் அப்படின்னா, இங்கே இந்த மாதிரி கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய தலைவலியாக தான் போய் முடியும். ஆனால் அந்த கம்பெனி வந்து ஒரு 2-3 குவார்ட்டர்ஸ்க்கு சம் செட்பேக்ஸை ஃபேஸ் பண்ணால் கூட அப்புறமேல வந்து இந்த ப்ராப்ளத்தில் மீண்டு வந்துடுவாங்க. இன்ஃபேக்ட் அவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி அந்த ப்ரொடக்டிவிட்டினால இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ வந்து அந்த ஸ்ட்ராட்டஜியை மாறி ஆகணும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எப்படி கோட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லேபர் ப்ளஸ் இந்த எவ்வளோ ஹவர்ஸ் அதை ஸ்பெண்ட் பண்ணோம், அந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணோம் அப்படிங்கிறத கோட் பண்ணுவாங்க. இப்போ வந்து லேபரை பற்றி அவங்க ஜாஸ்தி கால்குலேட் பண்ண முடியாது. அண்டு ஏஜென்டிக்கோட காஸ்ட்டையும் அதே சமயத்தில் இந்த ப்ரொடக்டிவிட்டி இருக்குது பாருங்கள், எவ்வளோ குயிக்காக நம்ம முடிக்கிறோமோ அதுலேருந்து வர கெயினையும் நீங்கள் கிளையண்ட்டோட ஷேர் பண்ணி ஆகணும். அதனால ப்ராஜெக்ட்டு காஸ்ட் வந்து வெகுவாக குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால இவங்களுடைய டோட்டல் ரெவன்யூவும் குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு கூட சொல்லிடலாம் நம்ம. இதுதான் இன் ஃபியூச்சரில் வந்து இதுதான் இந்த கம்பெனிஸ்லாம் ஃபேஸ் பண்ண போகிறது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இப்பயாவது இந்த கம்பெனிலாம் இந்த ப்ராப்ளத்தை எதிர்கொண்டு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்லேயோ இல்லாட்டா இதுக்கு வேணுங்கிற நிறைய ஹார்ட்வேரோ அந்த மாதிரியில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தால், அஃப்கோர்ஸ் சில பேர் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, then at least another 5 years கழிச்சாது இந்த திருப்பி இதே மாதிரி வேறு ப்ராப்ளத்தில் ஃபேஸ் பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஆனால் இது ஒன் டைம் ப்ராப்ளம். நாங்கள் முன்னாடி வந்து 2000ல் இதான் ஃபேஸ் பண்ணோம், இல்லாட்ட 2010ல் வந்து வேறு மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணோம், அண்ட் 2013ல் வந்து ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் செட்பேக் இருந்தது இந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸ்னால அப்படின்ட்டு சொல்லிட்டு இந்த கரண்ட் ப்ராப்ளத்துலேருந்து எந்த கம்பெனியும் தப்பிக்க முடியாது. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய சேலஞ்சு, இது வரைக்கும் வந்ததை விட இதுதான் the biggest challenge அப்படின்னு கூட நம்ம சொல்லி ஆகணும். அதனால் இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவை. அதே சமயத்தில் நம்மளுடைய ஐபி, there is intellectual ப்ராப்பர்ட்டியும் ரொம்ப எசென்ஷியல். அப்போ தான் நெக்ஸ்ட் ப்ராப்ளம் வரும்போதாவது நம்ம இந்தியன் ஐடி கம்பெனிஸை இந்த மாதிரி ப்ராப்ளத்திலிருந்து விடுபட முடியும். ஏன் நம்ம வந்து அடிக்கடி IT industry பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, ஒன்று வந்து இது ஒரு இம்பார்ட்டன்ட் செக்மெண்ட் இந்தியா பொறுத்த வரைக்கும். அண்ட் மொரோவர் இதில் வந்து நிறைய எஜுகேட்டட் பீப்புள் வந்து ஒர்க் பண்ணுறாங்க வேறு. அதனால இந்த ஐடி இண்டஸ்ட்ரிக்கு நம்ம வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அவங்களுடைய தவறுகளை வந்து சுட்டி காட்ட வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு அப்படின்னு கூட நினைக்கிறேன் நான். ஸோ அந்த நோக்கத்தினால தான் இந்த வீடியோ போடப்பட்டது அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து அவங்களுக்கு தெரியாதுன்னு இல்லை, அவங்களுக்கு தெரியும். ஆனால் ஒன்னொரு எம்ஃபசிஸ் நம்ம அது மேலே வைக்கிறதுனால டெஃபினட்டாக வந்து அவங்களும் துரிதமாக செயல்பட்டு இந்த மாதிரி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்லேயும் செலவு செஞ்சு, இல்லாட்டா அதுக்கு வேண்டிய ரிக்வயர்டு ஹார்ட்வேர்லேயும் செலவு செஞ்சு ஃப்யூச்சரில் வரப்போகிற ப்ராப்ளத்தை அவங்க தடுக்கிறதுக்கு அத்தனையும் செய்வாங்க அப்படின்னு நம்புகிறோம் நம்ம. ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.